இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை வந்து மும்முரம் காட்டிட்டு இருக்காங்க சார் அரசியல் கட்சிகள். இந்த நேரத்தில் வந்து சீமானுடன் விஜய் வந்து கை கோர்க்க போகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இது உண்மையா சார்? இது
விஜய் ஒன்றும் கட்சியே ஆரம்பிக்கல, அப்புறம் யார்கிட்ட கை கோக்க போகிறார்?
சார் கட்சி தமிழக வெற்றி கழகம்னு இருக்கே சார்.
ஆமாங்க, பதிவு பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காரு. அதுலேயே டிவிக்கு எந்தன்னு இப்போ பண்ருட்டி வேல்முருகன் வந்து அவருடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி டிவிக்கே என் பேரில் இது பண்ணால் நான் அப்ஜெக்ட் பண்ணுவேன்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. டிஎன்விகேன்னு கூட அது மாறலாம், தமிழ்நாடு வெற்றி கழகம் கூட மாறலாம், இல்லை வேறு ஏதாவது பேர் வைக்கலாம், இல்லை டிவிகேவே எங்களுது தான் அப்படின்ற மாதிரி போகலாம். அது வேறு விஷயம். அவர் கட்சியாக ஆரம்பிக்கிறது. இன்னொன்று, சீமான் ஒருத்தர் தான் நேரடியாக விஜயை வந்து வரவேற்று கொண்டு இருக்கார். அவர் பேசுகிற இடத்துல எதிர்த்து ரொம்ப பேசலை. annamalai வரவேற்றாரு, திமுகவில் வரவேற்றாங்க, முதல்வர் வரவேற்றார், எல்லாமே வரவேற்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஐடி விங்கை வச்சு விஜயை வந்து தாக்குற வேலைகள், விஜய்க்கு எதிரான அவதூறு பரப்புகிற வேலை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
தாக்கு தாக்குன்னு
இது இது வந்து திமுக சைடில் செஞ்சுட்டு இருக்காங்க. admk ஒரு பக்கம் பாஜகவுடைய பி டீம் விஜய்னு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. annamalai லாம் ஒன்றும் சொல்லலை, அவர் வேறு இதில் இருக்கார், பிஸியில் இருக்கார். அப்போது விஜய் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனை, சீமான் ஒருத்தர் மட்டும் ஆதரவு கொடுத்துட்ருக்காரு ரெகுலராகவே. அந்த பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், எனக்கும் விஜய்க்கும் சண்டை மூட்டி விட்றீங்களா பத்திரிகையாளர்கள்னு. அதனால் அது அப்படி போகுது, சொல்ல முடியாது. இன் ஃப்யூச்சர் ஒருவேளை ரெண்டு பேரும் ஒரே பாதையில் பயணித்து வேறு யாரு கூடயும் கூட்டணி, ஏன்னா இவரும் ரெண்டு அரசு ரெண்டு பேரையும் எதிர்க்கிறாரு, dmk admk. விஜய் வந்தாலும் அந்த வேலையை செஞ்சால் தான் தனித்துவமாக வர முடியும். அப்படி வரும் பொழுது சீமானுக்குரிய ஒருவேளை விஜய் கொஞ்சம் பெரிய, விஜய் கட்சி கொஞ்சம் பெரிய இடங்களை, அதிக இடங்களை, அதிக பர்சன்டேஜ் வாங்குது, சீமான் அதோட கம்மியாக இருக்கார். சரி, குறிப்பிட்ட இப்போ காங்கிரஸ் திமுக சேருவாங்கள்ல, 60 சீட்டு உங்களுக்கு, 180 சீட்டு எனக்கு, 160 170 சீட்டு எனக்குன்ற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடுகள் நடக்கலாம், யார் அறிவார்.
எப்பொழுதுமே சீமான் வந்து ஒரு குதர்க்கமான ஒரு முடிவை தான் எடுக்கிறார் சார். இப்போ என்ன சொல்லியிருப்பார், ஒரு கொள்கையிலே சொல்லியிருப்பார், நான் எப்பொழுதுமே தனிச்சு தான் நின்று போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரி சார். இப்போ திடீர்னு பார்த்தா விஜய் வந்து வரவேற்று கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவர் கொள்கையிலேயே கொஞ்சம் முரண் இருக்கும் அப்படின்னு தோணுது சார்.
தனியாக நிற்கிறது குதர்க்கமான முடிவா?
தனியா நிக்கிறது இல்லை சார், கூட்டணின்னு சொல்றாரு சார்.
இல்லை, எப்போவுமே குதர்க்கமான முடிவு எடுப்பான்றீங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்ல இப்போ சடனா எடுக்கிறாரு சார், அதுக்கு சொல்றேன்.
சடனாலாம் எடுக்கலையே, அவர் எல்லா தேர்தலையும் தனித்து நின்று தான் போட்டி போடுறாரு.
இப்போ விஜய் கூட கூட்டணி அமைப்புன்றாரு சார்.
அது குதர்க்கமான முடிவா?
இல்ல கொள்கைன்னு ஒண்ணு சொல்லியிருந்தா சார், எப்பவுமே தனிச்சு தான் போட்டியிடுவேன்.
அப்படி இல்லை, இவங்க ரெண்டு பேர் கூட நிற்க மாட்டோம், திமுக அதிமுக கூட நிற்க மாட்டோம், ஊழல் கட்சிகள், திராவிடம், அவங்க தனித்தமிழ் தேசம், இது திராவிட இயக்கங்களோட கூட்டணி இல்லைன்னு. காங்கிரஸ் கூட ஏன் கூட்டணி இல்லைன்னா விடுதலை புலிகளை அழிச்ச கட்சின்னு. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா மதவாத கட்சி, அதனால் கூட்டணி இல்லை, இந்த மாதிரி நிற்கிறாரு. இப்போ இது எதுவுமே இல்லாமல் விஜய் வந்து அவர் ஊழல் செய்யணும்னா ஆட்சிக்கு வந்தால் தான் ஊழல் செய்யணும். அதனால் ஊழல் செய்கிற கட்சின்றதுலேயும் வராது. மதவாத கட்சியானால் அப்படி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு விஜய் bjpயில் இருக்கலாம். அப்படி இல்லை காங்கிரஸ் மாதிரி விடுதலை புலிகளை கொலை செய்த கட்சின்றதுக்கு எந்த வித இதுவும் இல்லை. அவர் புது கட்சி, அதனால் அது வேறு பிரச்சனை. அப்போ விஜய் ஒருவேளை எல்லா இதுலேயும் ஒத்து வராரு, ஒரு இளம் நடிகர், அரசியலில் பக்குவப்படாதவர், ஒருவேளை நம்மளோட இணைஞ்சு நின்னா அவர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்து கூட யோசிக்கலாம். ஆனால் அதுக்கும் விஜயும் ஒத்துழைக்கணும்ல. ஏன்னா இப்போ இவர் கூட போனால் நமக்கு என்ன பிரச்சனை வரும், புலிகளை ஆதரிக்கிறார், அதில் நம்மளுடைய ஸ்டாண்ட் என்ன, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் நாளை நடக்கிறத பற்றிலாம் இன்றைக்கி மீடியாக்கள் பிரச்சனையே அதுதான். விஜய் எந்த பார்லிமெண்ட் தொகுதி நிற்பார், இன்னும் சட்டசபைக்கே போயிட்டாங்க. 2026இல் இவர் எந்த தொகுதி நிற்பார், அப்போ இவர் என்ன கலர் சட்டை போடுவார், அப்போது யார் கூட கூட்டணி சேருவார்? முதல்ல குழந்த பிறக்கட்டும், அப்புறம் அது நடக்கட்டும், அப்புறம் ஓடுறதை பற்றி யோசிப்போம், அப்புறம் மெடல் வாங்குறதை பற்றி யோசிப்போம். அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து எதையாவது எழுதி எதையாவது போட்டு இது பண்ணணும்னு பார்க்குறாங்க. முதல்ல விஜய் வந்து அவர் கொள்கை என்னன்னு அறிவிக்கணும், அப்புறம் கட்சி நிர்வாகிகளை அறிவிக்கணும். கட்சி நிர்வாகிகள் அடிக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது. இப்போவே கபிலனை தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி திமுக எத்தனை பேர் வேலைக்கு வாங்குமோ, அதிமுக எத்தனை பேர் வேலைக்கு வாங்குமோ, அதை மீறி கட்சியை கொண்டு போகணும். கொண்டு போகும்போது டே டு டே ஆக்டிவிட்டீஸில் விஜய் தீவிரமாக ஈடுபடணும். அதில் குறைஞ்சி போய் கமல்ஹாசன் மாதிரி என்றைக்கோ ஒரு நாள் வந்தாருன்னா மக்கள் நீதி மய்யம் மாதிரி தான் இதுவும் போகும். அதனால் அவர் எப்படி வராரு பார்ப்போம், எப்படி போகிறாருன்னு. அதுக்கப்புறம் தான் எதையுமே தீர்மானிக்க முடியும்.